அடிமாலி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் மண்ணை நீக்கி போக்குவரத்திற்கு திறந்து கொடுக்க இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் மீட்புப் பணிகள் நிறைவு பெற்ற போதும் சாலை இதுவரை திறந்து கொடுக்கப்படாமல் உள்ளது. முக்கிய சாலை அடைக்கப்பட்டுள்ளதால் வியாபாரம் உட்பட உள்ளவை பாதிக்கப்பட்டுள்ளது. அடிமாலி அருகே லட்சம் வீடு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் மண் சரிவு விபத்து ஏற்பட்டு பதிமூன்று நாட்கள் கடந்தும் சாலையை திறந்து கொடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. இனியும் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி சாலை அடைக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் மீட்புப் பணிகள் நிறைவு செய்த போதும் சாலை திறக்காததில் மாவட்ட ஆட்சியர் தலைவராக உள்ள துரந்த நிவாரண சங்கம், மாவட்ட ஆட்சிக்கூடம், மாநில அரசு போன்றவர்களின் நடவடிக்கைக்கு எதிராக விமர்சனம் எழுந்துள்ளது. பல நாட்கள் கடந்த போதும் சாலையில் மற்ற வேலைகள் தொடங்கவில்லை. சிரமப்பட்டு ஒரு வாகனத்திற்கு மட்டும் கடந்து செல்லும் விதத்தில் மண் நீக்கம் செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. ஒரு விபத்து ஏற்பட்டால் நடவடிக்கை எடுப்பதிலும் சாலை அடைக்கப்படுவதிலும் ஒரு கால அளவு கடைபிடிக்க வேண்டும் என்றும் இதற்கு அதிகாரிகள் தயாராகவில்லை என்றும் புகார் எழுந்துள்ளது.
ഇതുവരെയും ഫലപ്രദമായി ആ റോഡ് തുറക്കുന്നതിന് മാത്രമല്ല, ഈ ദുരന്തമുണ്ടായ ഭാഗങ്ങളിൽ രക്ഷാപ്രവർത്തനം പൂർത്തിയാക്കിയ ഗവൺമെൻറ് ഇപ്പോഴും ദുരന്തമുണ്ടാകും എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് റോഡ് തടഞ്ഞു വച്ചിരിക്കുന്ന സാഹചര്യം നിലനിൽക്കുന്നു. ഇത് ദുരന്ത നിവാരണ സമിതിയുടെ ചെയർമാനായിട്ടുള്ള ജില്ലാ കളക്ടർ, ജില്ലാ ഭരണകൂടം, അതുപോലെ തന്നെ സംസ്ഥാന സർക്കാരെല്ലാം ഒരു ദുരന്തമുണ്ടായാൽ ആ ഭാഗത്ത് ഇടപെടുന്നത് എങ്ങനെയാണ്, ദുരന്തമുണ്ടായിക്കഴിഞ്ഞും ഇനി ദുരന്തമുണ്ടാകുമെന്ന് പറഞ്ഞ് റോഡ് അടച്ചു വയ്ക്കുന്നത് ശരിയാണോ, അത്തരം കാര്യങ്ങളെ സംബന്ധിച്ച് ഇതിനൊക്കെ ഒരു സമയപരിധിയില്ലേ? അടിയന്തരമായി ചെയ്യേണ്ട കാര്യങ്ങൾ ചെയ്യാൻ തയ്യാറായിട്ടില്ല. വഴി തിരിച്ചു വിട്ട് നമ്മുടെ ഗ്രാമീണ റോഡുകളെല്ലാം തകർന്നിരിക്കുകയാണ്. ഇത്രയും ദിവസമായിട്ടും ആ വഴി തുറന്നു കൊടുക്കാൻ, അവിടെ സുരക്ഷിതമാക്കാൻ, ആ മണ്ണിടിയുന്നത് ഒഴിവാക്കാൻ ആവശ്യമായിട്ടുള്ള ആ ദുരന്ത നിവാരണം എന്താണ് എന്നുള്ളത് ചെയ്യാൻ സംസ്ഥാനത്തും ദേശീയ തലത്തിലുള്ള സംവിധാനങ്ങൾ ഉപയോഗപ്പെടുത്താൻ കഴിഞ്ഞിട്ടില്ല.
போக்குவரத்து திருப்பிவிட்டதைத் தொடர்ந்து கிராமப்புற சாலைகளும் சேதமடைந்துள்ளன. பல நாட்கள் கடந்த போதும் பாதுகாப்பாக பயணம் திறந்து கொடுக்குவதற்கோ மண் சரிவை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கோ மாநில தேசிய அளவிலுள்ள வசதிகள் உபயோகப்படுத்தவில்லை. இதன் மூலம் சாலை அடைக்கப்பட்டுள்ளதால் அது வியாபாரம் மற்றும் தொழில்துறையையும் சுற்றுலாத்துறையும் பாதித்துள்ளது. அரசு பிரச்சனையில் நடவடிக்கை எடுத்து விரைவாக இந்த சாலையில் மண்ணை நீக்கி போக்குவரத்து சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. போக்குவரத்து சரி செய்யவில்லை என்றால் பொதுமக்கள் ஒன்றிணைந்து போராட்டங்கள் நடத்தவும் தயாராகி வருகின்றனர். News bureau, Adimali.